Frontvoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா நடிகர் சூர்யாவை பத்தி தான் பேச போறோம். இது வரைக்கும் சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடிகர் சூர்யாவை பத்தி பேசியிருக்கோம், ஜோதிகாவை பத்தி பேசியிருக்கோம், சிவகுமார் அவர்களை பத்தி பேசியிருக்கோம், கார்த்தியை பத்தி பேசியிருக்கோம், ஒட்டுமொத்தம் அவங்க குடும்பத்தை பத்தியே நம்ம வந்து பேசியிருக்கோம். ஏன்னா எல்லாமே முழுக்க முழுக்க சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களா தான் இருக்கும். ஆனா இப்போ சூர்யாவை பத்தி அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொடர்ந்து ஒரு உச்சக்கட்ட புகழ் நடிகரா வராங்க. புகழ் நடிகரா வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அரசியலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அரசியலுக்கு படையெடுத்தாங்க. அரசியலுக்கு கால் வச்ச ஒரு சிலர் பின்வாங்கவும் செஞ்சாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் மறைந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் அரசியலுக்குள்ள போயிட்டாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் அப்படின்னு பாக்குறப்போ நம்ம ரஜினி அவர்களை சொல்லலாம், கமல் அவர்களை சொல்லலாம், vijay அவர்களை சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாருமே முன்னணி நடிகர்களா இருந்திருக்காங்க. இவங்களோட மறைவுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்துட்டு அரசியலுக்குள்ள காலடி எடுத்து வச்சாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் காலடி எடுத்து வச்சுட்டு ரசிகர்கள்லாம் வந்து மீட் பண்ணாரு, எல்லா விஷயமும் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே பின்வாங்கிட்டாரு. பின்வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்றதோட மொத்தமா விலகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கமல் இருந்தாங்க, இப்ப vijay வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரபலங்களா வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பேச்சு என்ன அடிப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சூர்யாவும் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் திமுகல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது ஏன் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, suriya வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ சினிமாவில வந்து பல இடங்கள் காலியா இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான இடத்துல வந்து suriya இருக்காரு. அவங்களோட இடத்தெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணல அப்படின்னாலும் அந்த இடத்துக்கு suriya போறதுக்கான வாய்ப்புகளும் தகுதிகளும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கூடிய சீக்கிரம் அவர் அந்த இடத்த அடைஞ்சிருவாரு. அடைஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து கண்டிப்பா திமுகல இணைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது வருஷம் ஆண்டு விழா நடந்தது. அது ரொம்பவே சிறப்பா நடந்தது. அதுல இருந்து சூர்யாவோட மார்க்கெட், சூர்யாவோட பேர் இது எல்லாமே இன்னும் பல மடங்கு ஏறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு அந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலயமா. ஜோதிகா அவர்களும் நிறைய சோசியல் சர்வீஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா பெண்களுக்காக நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சிவகுமார் அவர்களும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருடங்களா சினிமா துறையில ஒரு நல்ல இடத்துல இருக்காரு. தனக்குன்னு ஒரு தனி இடத்தை உருவாக்கி இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவரோட பேச்சுக்கும் அவருடைய ஒரு செயல்களுக்கும் ஒரு நல்ல மரியாதை உண்டு அப்படின்னே சொல்லலாம், மக்கள் மத்தியிலும் சரி சினிமாவிலும் சரி. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தில இருந்து யாராவது ஒருத்தர் திமுகக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா vijay வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, கமலும் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, கிட்டத்தட்ட அஜித்தும் பாத்தீங்கன்னா கார் ரேஸ்ல போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. ஸோ அந்த இடங்கள் எல்லாமே காலியா இருக்கிறப்போ இதுக்கு வந்து தகுதியான ஒரு ஆளு, சரியான ஒரு ஆள் அப்படின்னா அது வந்து suriya அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல கொங்கு மண்டலத்துல வந்து பாஜக அதிமுக வந்து ரொம்பவே வலுவா இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து சூர்யாவையோ இல்லாட்டி சூர்யா குடும்பத்துல சம்பந்தப்பட்ட யாரையாவது நிக்க வச்சா அந்த ஓட்டை இவங்க வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கிறதாவுமே ஒரு பேச்சுகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால சூர்யா வந்து திமுகக்கு வர்றதுக்கான, அதாவது இழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்குறப்போ சூர்யா வந்து பாத்தீங்கன்னா விஜயா இருக்கட்டும், அஜித், இவங்க எல்லாருடைய ஒரு நல்ல நண்பரா பழகக்கூடியவர். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயும் அரசியல் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அவர் பேசினதே கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதாவும் அவர் எந்த ஒரு மேடை பேச்சுகள்லையும் சொன்னதே கிடையாது, செயல்லையும் அவர் காட்டினது கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க நிறைய சர்வீசஸ் அவர் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஸ்டண்ட் கலைஞர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காப்பீடு வந்து எல்லாருக்குமே இவரோட சொந்த செலவுல காப்பீடு போட்டுக்கிட்டு இருக்காரு, அதாவது இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவரும் அரசியலுக்கு வந்து தன்னோட பேரை வந்து மாத்திக்குவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய்க்கு எதிராக சூர்யா செயல்படுவாரா அப்படின்றது அது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனா சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆப்போசிட்டா தான் சூர்யாவை நிறுத்துறாங்க, திமுக நிறுத்த போறதா ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கண்டிப்பா விஜய்க்கு ஆப்போசிட்டா சூர்யா பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி 100% சினிமா வட்டாரத்துல சொல்லிட்டு இருக்காங்க, சூர்யாவோட ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா இல்லைன்னா என்ன, கார்த்தியோ இல்லாட்டி சிவகுமார் அவர்களையோ நிக்க வைக்கலாம். ஏன்னா சிவகுமார்லாம் வந்துட்டு வயசும் சரி எக்ஸ்பீரியன்ஸும் சரி ரொம்பவே அதிகமா இருக்கு. சோ நிறைய வந்து கலைஞர் கூட வந்து அவர் பயணிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அதனால சிவகுமார் அவர்களை கூட கொங்கு மண்டலத்துல நிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ கூடிய சீக்கிரம் வந்து சூர்யா அரசியலுக்கு வருவாரா இல்ல சூர்யா குடும்பத்தை சார்ந்த வேற யாராவது அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கு நடுவுல சூர்யா இன்னும் பல படங்கள்ல கமிட் ஆயிட்டே இருக்காரு. அதாவது அவரோட படங்கள் வந்து தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன தோல்விகளை சந்திச்சாலும் அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் கிடையாது, கமல் கிடையாது, அஜித்தும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல சூர்யாவுக்கு வாய்ப்புகள் அதிகமா வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ சினிமாவுக்கு முழுக்க முழுக்க தன்னோட உழைப்பை கொடுப்பாரா இல்லாட்டி அரசியல் பயணத்துல குதிப்பாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமா விஜய்க்கு போட்டியா சூர்யா வருவாரா அப்படின்றதே நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து அஜித் ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருந்தாரு, என்னோட ரசிகர்களை என்னோட சுயநலத்துக்காக நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு அவர் ஒரு வார்த்தை வந்து ஜென்ரலா சொல்லியிருந்தாரு. அதை உடனே வந்து மத்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, விஜயை குறி வச்சுதான் இவர் இப்படி பேசுறாரு, விஜய் வந்து ரசிகர்களை ஒரு கட்சி தொண்டர்களா மாத்திட்டாரு அப்படின்றதான் இவர் குறி வச்சு பேசுறாரு அப்படின்னு அது ஒரு விமர்சனம் பெரிய அளவுல போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜயும் அஜித்தும் ஒரு நல்ல நண்பர்களா இருக்காங்க அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அஜித் ரசிகர்கள் போய் குரல் கொடுக்கறதும், அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா விஜய் ரசிகர்கள் போய் குரல் கொடுக்கறதும் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட சொல்ல போகணும் அப்படின்னா ஒரு பக்கம் ஆதரவாகவும் இருக்காங்க, இன்னொரு பக்கம் எதிர்ப்பாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் சூர்யா அவர்கள் விஜய்க்கு எதிராக வந்து அரசியல்ல குதிப்பாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சூர்யா அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸையும் சினிமா நடிகர் நடிகைகளை பத்தின நிறைய விமர்சனங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.